கேட்டா வில்மா ருடோல்ஃப். உலகத்துல ஒலிம்பிக்ஸ்ல மூன்று கோல்டு மெடல் எடுத்த பெண் சொல்ற பெருமைக்குரிய முதல் முதலாவது கோல்டு மெடல் எடுத்த பெருமைக்குரிய பெண் இவ தான். இவ எப்படின்னு கண்டா அமெரிக்கால டெனிசின்னு சொல்ற நகரத்துல பிறந்த ஏழு வருஷமா ஒரு நேரம் ஸ்கார்லட் ஃபீவர் வந்து போலியோவால பாதிக்கப்பட்டு பேரலைஸ் ஆகி டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, இந்த புள்ள நிலத்துல காலை வைக்காத, அதுல வாழ்நாள்ல வாழ்நாள்ல நிலத்துல காலை வைக்காதுன்னு டாக்டர்ஸ் சொல்லியாச்சு. சொன்னாலும் வில்மா ருடோல்ஃப் தாய் இதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அவ முடிவெடுத்தா எந்த புள்ள நடக்க மாட்டாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யார்? ஆகவே நான் எந்த பிள்ளையை நடக்க வச்சு காட்டுறேன், எந்த பிள்ளை ஓட வச்சு காட்டுறேன், எந்த பிள்ளை இந்த உலகத்திலே வேகமாக ஓடுற பெண்ணாக ஆக்கி காட்டுறேன்னு சொல்லி போட்டு இது யாருக்கு அந்த தாய் முடிவெடுக்கிறாள்? நிலத்துல காலை வைக்க மாட்டாதுன்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ண பிள்ளைக்கு இந்த தாய் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாள், இதை செஞ்சு காட்டுறேன். பிள்ளைகிட்ட சொல்ல இல்லை உண்டு அவட பிரச்சனைய. டெய்லி தாய் பிள்ளைகிட்ட சொல்ற விஷயம் தான், சாப்பாடு கொடுத்தோ இல்லையோ இந்த விஷயத்தை டெய்லி அடிக்கடி சொல்லுவா. One day you will walk, one day you will run, one day you will become the fastest woman on this earth. ஒரு நாள் நீ நடப்பாய், ஒரு நாள் நீ ஓடுவாய், ஒரு நாள் நீ இந்த உலகத்திலே வேகமாக ஓடுற பெண்ணாக வருவாய்ன்னு சொல்றதை சொல்லி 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 இதை கேட்டு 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 இந்த பிள்ளைக்குள்ளுக்கு ஒரு நம்பிக்கை வருது. எப்படி? ஒரு நாள் நான் நடப்பன், ஒரு நாள் நான் ஓடுவன், ஒரு நாள் நான் இந்த உலகத்திலே வேகமாக ஓடுற பெண்ணாக வருவன் என்று. அது என்ன செஞ்சிச்சுன்னு கண்டா, அந்த தாய் சொன்ன விஷயங்கள் மேல் மனது ஷெலோ லெவல் மைண்ட்ல இருந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இறங்கிச்சது. சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் ஒரு மனிதனை இயக்குறது. இந்த புள்ளோட நம்பிக்கை சப்கான்ஷியஸ் மைண்ட் மட்டும் போனது போல அந்த புள்ள என்ன செய்யுதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. முழுமையாக நம்புது, நான் நடப்பன், நான் ஓடுவன், நான் ஒரு நாள் இந்த உலகத்திலே வேகமாக ஓடுற பெண்ணாக வருவன் என்று. ஒன்பது வருஷமா ஒரு நேரம் எகெயின்ஸ்ட் டாக்டர்ஸ் அட்வைஸ் இந்த புள்ள தத்தி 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 நடக்குது. எந்த புள்ள நிலத்துல காலை வைக்க மாட்டேன்னு சொல்லிச்சோ ரெண்டே வருஷத்துல இந்த புள்ள இப்ப தத்தி தத்தி நடக்குது. தாய் சொல்லிக்கொண்டே இருந்தால் எஸ் இது நடக்கும் என்று பிள்ளைக்கு. புள்ளை இப்ப என்ன செய்யுதுன்னா பதிமூன்று வருஷம் உடனே ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் மீட்ல ஓடுது. ஸ்போர்ட்ஸ் மீட்ல ஓடுற நேரம் நூறு மீட்டர் ஓட்ட போட்டி எல்லா புள்ளையும் ஓடி முடிச்சிருக்கும். இப்பதான் இந்த புள்ள ஐம்பது மீட்டர் ஓடிட்டு இருக்கும். ஏன்? கால் பிரச்சனை இருக்குது. ஐம்பது மீட்டர் ஓடிட்டு இருக்கிற நேரம் மற்ற பிள்ளைங்களுக்கு நான் என்ன சொல்லுங்கள், ஐயோ எல்லாரும் ஓடிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு கவலைப்பட்டு வெக்கப்பட்டு என்ன செய்யணுங்கன்னு அழுதுட்டு வெளில வரும். இந்த புள்ள என்ன செய்யுதுன்னு அவ பத்தி எழுதுற நேரம் ஆட்டோபயோகிராஃபில் எழுதுறாங்க அப்படின்னா, அந்த புள்ள அந்த ஐம்பது மீட்டர் ஓடுற நேரம் சொல்லிக்கொண்டு ஓடுது என்றால், ஒரு நாள் நான் நடப்பன் என்று நம்பினேன் நடந்தன், ஒரு நாள் நான் ஓடுவன் என்று நம்பினேன் இந்தா ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஒரு நாள் நான் இந்த உலகத்திலே வேகமாக ஓடுற பெண்ணாக வருவன் என்று நம்புறேன், அதுவும் நடக்கும் சொல்லி போட்டு ஓடிக்கொண்டிருக்குது. பதினஞ்சு வருஷமா ஒரு நேரம் ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் மீட்ல அந்த புள்ள வின் பண்ண ஆரம்பிக்கும்.
பதினஞ்சு வருஷமா ஒரு நேரம் அந்த புள்ள வின் பண்ண ஆரம்பிக்குது. அப்படியே யூனிவர்சிட்டி ஆஃப் டென்னசிக்கு செலக்ட் ஆகி போகுது. அங்க போன புள்ள என்ன செய்யுதுன்னு கண்டா யூனிவர்சிட்டிலையும் அத்லெட்டிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணுது, இனிலன்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸை காட்டுது. அங்க வந்திருந்தார் இயன் டெம்பிள்னு சொல்லக்கூடிய அமெரிக்கால இருந்த அந்த டைம்ல இருந்த one of the best athletic coach. இதை பார்க்கறதுக்கு வந்திருந்தார் அவங்களோட யூனிவர்சிட்டி ஸ்போர்ட்ஸ் மீட்டர். பார்த்தவர் பார்க்கிறார், இவள்கிட்ட இனிலன்ற மாதிரி ஒரு டேலண்ட் இருக்குது, ஸ்கில் இருக்குதுன்னு பார்த்துட்டு வில்மா கிட்ட வந்து கேட்கிறார், வில்மா இந்த மாதிரி ஸ்கில்ஃபுல்லா ஓடுறாயே, நீ என்ன அடையணும்னு எதிர்பார்க்கிறான்னு கேட்டார். வில்மா சொன்னால் எதை தெரியுமா? தந்த ஆள் மனதில் இருந்த அந்த ஆசையையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினால், I want to become the fastest woman on this earth. இந்த உலகத்திலே வேகமாக ஓடுற பெண்ணாக நான் வரணும் என்று ஆசைப்படுறேன் என்று சொல்ற செய்தியை நம்பிக்கையோட சொன்னால், இதை பார்த்ததும் விளங்கிச்சது நடைவல் ஒரு டிட்டர்மினேஷனோட தான் இருக்கிறாள், இதை அடையாம விட மாட்டேன்னு சொல்லி போட்டு இவர் சொன்னார், ஒரு நாள் நீ வருவாய், அதுக்கு நான் உனக்கு கோச்சிங் தருவன் என்றார். இப்ப அவர்ற கோச்சிங்க்கு கீழ் இந்த புள்ள என்ன செய்துன்னு கண்டால் இவ ட்ரெயின் பண்ணப்படுறா. நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல அமெரிக்காவை ரெப்ரசன்ட் பண்ணி ரோம்ல நடந்த ஒலிம்பிக்ஸுக்கு இவ hundred metre, two hundred metre, four into hundred metre relay இந்த மூன்றுக்கும் என்ன செய்யறான்னு கண்டா வர்றா. வந்து நிக்கிற hundred metre on your mark. பக்கத்துல பார்த்தால் யாருன்னு கண்டா ஜூட்டா ஹேமன் என்று சொல்லக்கூடிய அத்லீட். அவ எப்படின்னு கண்டா இப்ப கடைசி ஒலிம்பிக்ஸ்ல ஓடினாரே உசைன் போல்ட், அது மாதிரி பார்க்கப்பட்ட ஒரு ஆள் தான் அவ. என்னன்னு கேட்டா அவ அதுக்கு முந்தைய ஏதோ ஒரு அத்லெட்டிக் மீட்டிங்லையுமே தோத்தது கிடையாது. இந்த முறை எப்படி உசைன் போல்ட் பக்கத்துக்கு கேமராஸ் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டுச்சோ, இவர் தான் கடைசியாக என்ன செய்ய போறான்னு கேட்டா கோல்டு மெடல வின் பண்ண போறான்னு, அதே மாதிரி ஜூட்டா ஹேமனுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டு கொண்டிருந்தது, இவ தான் திருப்பியும் வின் பண்ண போறான்னு. செட் கன் ஃபயர் வந்து அந்த கன்ல இருந்து புல்லட் எவ்வளவு வேகமா போகுமோ அது மாதிரி என்ன செஞ்சாண்டு கண்டா Wilma Rudolph hundred metre dash ஓடி பெரிய லீடோட வேர்ல்ட் ரெக்கார்டோட ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் எடுக்கிறா. And her dream turned into reality. Fastest woman on this earth என்று சொல்ற டைட்டிலுக்கு கீழே வர்ற வேர்ல்ட் ரெக்கார்டோட. ரெண்டாவது two hundred metre second gold medal, four into hundred metre. அதே மாதிரி தான் நடக்குதுன்னு பேட்டன் கிடைக்குது, கையில படை இல்லை, ட்ராப் பண்ணிடுறா, குனிஞ்சு எடுக்கிறா, பாக்குறாங்கள ஏற்கனவே ஜூட்டா ஹைமன் ஓடிக்கொண்டிருக்கிறா, கலெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஓடுறா, மறுபடியும் அவ பீட் பண்ணி பெரிய லீடோட மறுபடியும் third gold medal with world record. மூன்று கோல்டு மெடல் ஒலிம்பிக்ஸ்ல எடுத்த முதல் பெண்மணி யார் என்று கேட்டால் அது வில்மா ருடோல்ஃப் என்று சொல்லி போட்டு உலகம் அழியும் மட்டும் பேசப்படும். ஆனா இந்த பெண் யார் என்று பார்த்தோம்னு கண்டால் சின்ன வயசுல டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க, இந்த புள்ள நிலத்துல காலை வைக்க மாட்டாது. சிம்பிள் மெசேஜ் என்னான்னு கண்டால், எப்ப இந்த புள்ளட மனசுள்ளுக்கு அந்த தாய் விதைச்சாலோ உன்னால ஏழும் நீ சாதிக்க பிறந்த பிள்ளை, நீ நடப்பாய் ஓடுவாய் உலகத்துல வேகமாக ஓடுறா பெண்ணாக வருவாய்ன்னு சொல்றது விதைச்சு ஆள் மனதுக்கு கொண்டு போனாலோ அதுல இருந்து அந்த ஆள் மனது என்ன செய்யும் கண்டா அந்த